Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள். அதாவது கடந்த நான்கரை மாதமாக, அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். எதுவரைக்கும் இருக்கார்? இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை. அப்போ இந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் வக்ர நிலையில் இருந்த சனி பகவான் வருகின்ற இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ காலச்சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீடமான மீனமனையில சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ நிறைய அந்த சனி அப்படின்னாலே தொழில்களுக்கு காரக கிரகம். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் நிறைய மாற்றத்தையும் சங்கடங்களை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ நிவர்த்தி அடைய போகிறது. சனி வக்ர நிவர்த்தி என்ன? தன்னுடைய இயல்பு நிலைக்கு சனி பகவான் மாறப்போகிறார். அப்படி இருக்கும்பொழுது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியாக நம்ம வீடியோ போட போகிறேன். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர நிவர்த்தியால் என்ன பலன்? கடந்த நான்கரை மாதங்களாக, அதாவது நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களாக சனி பகவான் வக்ரமாக மீனமனையில் அமர்ந்து கொண்டு பல வகையான தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். ஆனா எப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா நான்குக்கும் ஐந்துக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி தான் சனி பகவான். அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவான் கடந்த ஒரு நான்கரை மாதமாக வக்ர நிலையில், அதாவது தன்னுடைய இயல்பு தன்மைக்கு மாறிய நிலையில் இருந்து உங்களுக்கு பலனை கொடுத்து கொண்டிருந்துன்னு சொல்லுவேன். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் நான்காம் இடத்துல என்ன இருக்கு? சுகம். நான்காம் இடத்தில் என்ன இருக்கு? வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய தன்மைகள். அதெல்லாம் ஒரு சிலருக்கு அமையலன்னு தான் சொல்லுவேன். அப்படி அமைஞ்சிருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, வில்லங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கொடுத்து ஒரு மன ரீதியான ஒரு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். அப்போ இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் உங்களுடைய சுகஸ்தானம் மேம்பட போகிறது. வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என்பதை குறிக்காமிக்குது. அதே சமயத்தில் தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது.
நிறைய பேருக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு உங்களுடைய தாய்க்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் உடல்நலத் தொந்தரவுகள், ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக ஏற்படுத்தி இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அது அத்தனையும் இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் சரி செய்யப்படுகிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்தில் குழந்தைகள் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு நல்லா இல்லை, படிப்பில் ஏதாவது ஒரு குறை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய தன்மையை கொடுத்துருக்கோம். இப்போது இந்த இருபத்தெட்டுக்கு அப்புறம் நல்ல படிக்க போகிறாங்க, நல்ல தன்மைகள் வளரப்போகிறது. ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தாலும் அது மறையக்கூடிய காலம் நெருங்கி வந்துவிட்டது அப்படின்னு சொல்லணும் இந்த துலாம் ராசி என்பர்கள். அதே சமயத்தில் ஐந்தாம் அதிபதி வக்ர நிலையில் இருக்கும்போது அஞ்சுங்கிறது குழந்தை ஸ்தானம். நிறைய பேர்த்துக்கு குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்திலேயே தடைப்பட்டு கொண்டிருந்தது. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் சார், நிறைய செலவு செஞ்சோம் சார், விரயம்தான் ஆகிவிட்டது, ஆனால் நமக்கு ஒரு நல்லது நடக்கலையே என்று ஆதங்கப்பட்டு கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலம், அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலம் வந்து இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் நிச்சயமாக நூறு பர்சன்ட் உண்டுன்னு சொல்லுவேன். எப்படி நீ சார் சொல்றீங்க அப்படின்னா, அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ண போறார். அந்த குரு நிச்சயமாக பாக்கியஸ்தானத்துல உட்கார போறார். அப்ப என்ன ஆக போகுது? நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறதுக்கு இருக்கு. ஐந்தாம் அதிபதி குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கொடுத்தே தீரும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்திருக்கார். ஆறுல சனி இருப்பது ஒரு பாவகிரகம் இருப்பது நல்லது. ஆனால் வக்ரமாக இருந்த நிறைய பேருக்கு கடனை உருவாக்கி விட்டுருக்கோம், கடனை உருவாக்கி விட்டுருக்கோம், எதிர்ப்பு உருவாக்கி விட்டுருக்கோம். ஒரு சிலர் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒன்று சிக்கி கொண்டு இருக்கக்கூடிய தன்மை, ஏதாவது ஒரு விதத்தில் வலியலை கொடுக்கக்கூடிய தன்மை, வலி அதாவது மனசுல ஒரு குறை, மனசுல ஒரு வருத்தம் இருக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பவர் கொடுத்திருக்கும். அது அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்கிறது. அப்ப Sani vakra nivarthi அடையும் போது அந்த ஏழாம் இட ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கடனை அடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். கடன் இருக்கு, இப்ப வழிகள் கொடுத்துட்டு இருக்கு, அப்போ கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுடன் செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கிறோம்.
நிறைய பேர்த்துக்கு வேலையே இல்லைங்க. வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை. ஆறாம் இடம் என்பது வேலை குறிக்கக்கூடிய இடம். நிறைய பேர்த்துக்கு வேலையில் பிரச்சனை, சக ஊழியர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கல, மேலதிகாரிகளுடைய பாராட்டு பெறப்படல, நல்ல உழைச்சோம், உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கல, ஒரு நாலரை மாசமா ஒரே மாதிரி வேலையில் இருக்கலாமா, பேசாம மாறிடலாமா, இப்படி நிறைய குழப்பங்களை கொண்டு இருக்கக்கூடிய இந்த துலாமுக்கு அந்த குழப்பம் நிவர்த்தியாகும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வேலை இல்லாத துலாம் ராசி என்பவர்களுக்கு வேலை கிடைச்சிரும். நவம்பர் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் நிச்சயமாக வேலை என்பது கன்ஃபார்ம். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஹெல்த் பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடல்நலத்தில் சில தொந்தரவுகள் கொடுத்துருக்கும். வக்ரமாகி உட்கார்ந்துருக்கார்ல, ஹெல்த்தில் பிரச்சனை கொடுத்துருக்கும். ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கும். இது அத்தனையும் நீங்க இனி தாண்டவம் ஆட போறீங்கன்னு சொல்லுவேன். இனி உங்களுடைய பாட்டு வந்துருச்சு, நல்லது நடக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. ஹெல்த் பிரச்சனை சரியாகும். வம்பு வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகள், உங்களை யாரெல்லாம் எதிர்ப்பு பகை கொடுத்து கொண்டிருந்தார்களோ அவர் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள், அல்லது உங்களோடு நட்புணர்வு பாராட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ எப்படியாவது எதிர்ப்பு தொல்லைகள் இருக்கு, அதில் இருந்து போட்டி பொறாமையில் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த துலாமுக்கு நிச்சயமாக உண்டு. எந்த போட்டித் தேர்வு வேணா நடக்கட்டுமே, குரூப் ஒன், குரூப் டூ அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், எந்த எக்ஸாம் நடக்கட்டுமே, அந்த எக்ஸாமில் எழுதக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதில் துணிச்சலோடு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மாற்றங்கள், இந்த நாலாம் இடம் என்பது அப்படியே அந்த ஊர் மாற்றம், இடம் மாற்றம், சொந்த ஊரை விட்டு நகருதல், இந்த மாதிரி சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஊர் மாற்றம், இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் சேஞ்சஸ் அக்கர்டு கண்டிப்பாக நடக்கும். சேஞ்சஸ் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சனி பகவான் தான் வந்து தொழிலுக்கு காரக கிரகம் அப்படின்னு சொல்லுவோம்.
அப்போ அந்த காரக கிரகம் வக்ரமாகி இருந்தார், இயல்புக்கு மாறிய தன்மையில் இருந்தார். இப்ப இயல்பு நிலைக்கு வரப்போறார். துலாமுக்கு யோகத்தை தரக்கூடியவன், யோகம் கிடைக்கக்கூடிய காலமாக அமைகிறது. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், கிடைக்கல கிடைக்கல, ப்ரொமோஷன் வரணும் வரணும், வரல, நாலரை மாதம் வரல, கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியானது செயல்பட போகிறது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. முதலீடுகள் சூப்பராக இருக்க போகுது. ஆறாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்தை பார்க்குது. முதலீடுகள், முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. ஏதாவது ஒன்று முதலீடு செய்ய போறீங்கன்னு அர்த்தம். பணத்தை சேமித்து வைப்பதற்கான ஒரு முதலீடு, அல்லது நிலத்தில் முதலீடு, எங்க தங்கத்தில் முதலீடு, நிறைய இருக்கு. நிறைய முதலீடுகளில் எதையாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை தன்னுடைய ஃபியூச்சருக்காக ஏதாவது ஒரு முதலீடு பண்ணணுங்கிற எண்ணத்தை கொடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அமையப் போகிறது. பொருளாதாரம் விருத்தி அடையும், அதில் மாற்றம் இல்லை. பொருளாதாரம் சூப்பராக இருக்க போது, பொருளாதாரம் நல்லா இருக்க போது, குழந்தைகள் நலன் நல்லா இருக்க போது, சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். இனிதான் ஃப்ரீயாக நீங்கள் விளையாட போறீங்க. அப்போ நல்ல உணர்வுகளை கொடுத்து, நல்ல எண்ணங்களை கொடுத்து, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாமுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும், சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆசை இருக்கு, அதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்ப சார் திருமணம் நடக்கும்? கடன் அதிகமாக இருக்கு, கடன் எப்ப நான் அடைப்பேன், எப்ப நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு, அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.